எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்ற நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரவு ஏழு மணி. வவுனியாவில் மழை பெய்து கொண்டிருக்கிறதால காணொலியில சில இடையூறுகள், ஒலியில இடையூறுகள் இருக்கலாம், பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாட்டில மிக முக்கியமாக இருக்கக்கூடிய செய்தி என்ன சொல்லி பார்த்தீங்கள் என்றால், நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக இந்த தலைப்புகளை நீங்கள் சமூக வலைத்தளங்கள்ல கடந்துதான் வந்திருப்பீர்கள். அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தென்னிலங்கையில பெரிய பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேசு பொருளான விடயமாக மாறியிருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் தமிழர் பகுதியிலேயுமே அது பேசக்கூடிய ஒரு விடயமாக, அதாவது ஒரு ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்க என்ற விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்கள் மத்தியில ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதே நேரம் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதினை பல இந்த சமூக ஆர்வலர்கள், மக்கள் எதிர்பார்த்த ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அறகலைய போராட்டத்துல கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்ய கூறி குரல்கள் ஒலித்திருந்தன. அதன் அடிப்படையில அவர் கைது செய்யப்பட்டதை சிலர் வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக இவருடைய அரசியல், அதாவது அரசியல் பின்னணி என்ன, இவர் அரசியல்ல எவ்வளவு தூரம் ஒரு முக்கியமான ஒருவர் என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக எங்களுக்கு எல்லோருக்கும் அண்மை காலங்களை தெரிந்த ஒன்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்பது தெரியும். அதையும் தாண்டி இவர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராகவும் அதே நேரம் பிரதமராக, அமைச்சராக என்று சொல்லி பல பதவிகளை வந்து இவர் வகித்திருக்கின்றார். அதே நேரம் ஒரு இன்னும் ஒரு பெருமைக்குரியவர் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அரசியல் வரலாற்றிலேயே அதிக தடவைகள் பிரதமராக பதவி வகித்த பெருமை ரணில் விக்ரமசிங்க அவர்களையே வந்து சாரும் என்று சொல்லியும், இதையும் விட இந்த அமைச்சரவைகள்ல மிக இளவயது அமைச்சர் அமைச்சராக இருந்தவர் என்று சொல்லியுமே ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து சொல்லுவார்கள். அதே நேரம் நாற்பது வருட அரசியல் வரலாறு அரசியல் வரலாற்று பின்னணியை கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும், இந்த ராஜதந்திர ரீதியாக பார்க்க கூட உலக அளவில் மிகவுமே பேசப்படக்கூடிய ஒரு பெருமை மிக்க ஒருவராகவுமே ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து எல்லோருமே பார்க்கின்றார்கள். இதனை விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதியாக, அதாவது வந்து தனக்கு எட்டாக்கணியாக இருந்திருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி பதவியை கூட தேசிய பட்டியல் மூலம் வந்து சாதித்து காட்டியவர் என்று சொல்லியுமே அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களை பற்றி வந்து நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அதை விட மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக என்ன சொல்லி கேட்டீங்கள் என்றால், மிஸ்டர் கிளீன் என்ற மாதிரி அவர் வந்து ஒரு பட்ட பெயர், அதாவது புனை பெயர் வைத்து வந்து எல்லோருமே குறிப்பிடுவார்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கள் என்றால், மிஸ்டர் கிளீன் என்பது இவர் எந்த விதமான பண மோசடி குற்ற செயல்களையோ அல்லது ஊழல்களையோ ஈடுபட மாட்டார் என்பதனை குறிப்பிடுவதற்காகவே இவரை மிஸ்டர் கிளீன் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் பின்புறமாக சொல்லுவார்கள், ஊழல்ல ஈடுப ஊழல்ல யாரும் ஈடுபட்டாலும் அதை கண்டு கொள்ளாமலும் இருந்து விடுவார் என்ற மாதிரியும் பின்புறத்துல வந்து அவரை வந்து ஒரு கேலியாகவும் வர்ணித்து சொல்லுகின்றார்கள். ஆக மிஸ்டர் கிளீன் என்று சொல்லியுமே இவரை வந்து ஒரு பட்ட பெயர் இருக்கு. அவருடைய எந்த விதமான இந்த குற்ற செயற்பாடுகள்லையும் வந்து இல்லாத ஒருவர் சொல்லி இவருக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் எல்லாவற்றையும் ஒரே ஒரு செய்தியில வந்து ஒட்டுமொத்தமாக உடைத்து விடக்கூடிய மாதிரியான செய்தி தான் இந்த கைது செய்தி. இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லி பார்த்தீங்கள் என்றால், இவர் ஜனாதிபதியாக இருந்த காலங்கள்ல வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த வெளிநாட்டு பயணங்கள்லாம் இவருடைய கைதுக்கு வந்து ஒரு பெரிய பேரிடியாக வந்திருக்கின்றது. இவர் ஜனாதிபதியாக இருந்த காலங்கள்ல அமெரிக்காவிற்கும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இங்கிலாந்திற்கும் பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்திற்கும் மேற்கொண்ட பயணத்துல இந்த அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட பயணம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை சந்தித்து அங்கு சில ஒப்பந்தங்களையுமே வந்து செய்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் அமெரிக்காவில இருந்து இங்கிலாந்திற்கு மேற்கொண்ட பயணம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மைத்திரி ரணசிங்க அவர்களினுடைய முனைவர் பட்டம், அதாவது ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருந்த முனைவர் பட்ட நிகழ்விற்கு தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இங்கிலாந்திற்காக சென்றிருந்தார். ஆக இவருடைய அதாவது ஒரு இங்கிலாந்திற்கான மேற்கொள்ளப்பட்ட பயணத்துல ஒரு தனிப்பட்ட பகுதி, ஒரு ஒரு முழுமையான பகுதி இவருடைய தனிப்பட்ட செலவென்று சொல்லி அவை ஒட்டுமொத்தமாக அரச பண பணத்துல வந்து செலவழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இவர் மீது முற்ற குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதற்காகவே இன்றைய தினம் நிதி குற்ற புலனாய்வு முன்னராக இவரை ஆஜராகும்படி கேட்டிருந்தார்கள். இந்த செலவிற்கு இங்கிலாந்து பயணத்திற்காக கிட்டத்தட்ட பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் அளவுல பணம் செலவழிக்கப்பட்டதாக, அதாவது அவருடைய பரிவாரங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் பணம் வந்து செலவழிக்கப்பட்டதாக அரசு வந்து குற்றம் சுமத்தி அவரை இன்றைய தினம் வாக்குமூலங்களை பெறுவதற்காக அழைத்திருந்தது. அந்த வாக்குமூலங்கள்ல இவரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்கள், அதாவது போதாமை இவருடைய வாக்குமூலங்கள் வந்து முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லாதமையினால் இவர் வந்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் இவரை வந்து விசாரணை செய்வதற்கு வாக்குமூலங்களை பெறுவதற்கு முன்னதாகவே இவருடைய முன்னாள் ஜனாதிபதியின் செயலராக இருந்த சமன் ஏக்கநாயக்க, அதே நேரம் ரணிலுடைய தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரோ பெரேரோ ஆகியோர் வந்து அதற்கு முன்னரே விசாரிக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்ட விடயம் வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பண மோசடி என்ற அடிப்படையில தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது தன்னுடைய தனிப்பட்ட செலவுகளை அரச பணத்தில இருந்து செலவழித்தது குற்றத்தின் பெயர்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருக்கையில இதை தாண்டி நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்க்க போறோம் என்றால், அனுர அரசு தன்னுடைய ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே குற்றம் செய்தவர்கள் தகுதி தராதரம் பாராமல் கைது செய்யப்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை நிரூபித்துக் கொண்டு வருகின்றது. அந்த விடயத்துல தன்னுடைய வாக்கினை மாற்றவில்லை என்ற மாதிரியான ஒரு சிலருடைய, அதாவது ஒரு ஒரு சில அரசியலினுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. அதாவது மகிந்த அழுத்கமை அவர்களுக்கு வந்து இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். சாமர சம்பத்தன் சொல்லி அவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகின்றார்கள். போலீஸ் ஆதிபத்திய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி அரிய முகமாக அதாவது அதனுடைய கைப்பிள்ளையாக பிள்ளையான் இருந்திருந்தாலும் கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பின்னாட்களில் அதனுடைய பின் பின் இருக்கக்கூடியவர்களும் கைது செய்யப்படக்கூட கூடும் என்று சொல்லியுமே சிலர் வந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில இது ஒருவேளை பாதங்கள் சொன்னால் கைது செய்வது போல கைது செய்து பின்னர் அவரை வந்து விடுவது போல விடுவார்கள். இது வந்து ஒரு அரசியல் விளையாட்டு என்ற மாதிரியுமே ஒரு சாரார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில இந்த கைது விடயம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரணிலுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு பெரிய கரும்புள்ளியாக அமையும் என்று சொல்லியுமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாராரும் ஒவ்வொரு விடயங்களை வந்து முன்வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில நீங்கள் இந்த விடயம், அதாவது இந்த கைது செய்தி தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள்? உண்மையிலேயே அனுர அரசு தன்னுடைய கடமையை செய்கின்றதா, தகுதி தராதரம் பாராமல் குற்றம் செய்தவர்களை கைது செய்து தண்டிக்கின்றதா, அல்லது இது ஒரு அரசியல் விளையாட்டா என்ற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை என்னுடைய காணொலியுடைய கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களினுடைய Suvanya.